இன்றைய செய்திகளில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷவை இன்னும் 2 வாரங்களில் கைது செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணிகள் சங்கத்தின் பிரதி தலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் 27ஆம் திகதி நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது இதனை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடும் பொழுது, தனிப்பட்ட அறைகளில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் இந்த நாட்டில் சட்டமாக அமுல்படுத்தப்படவில்லை என்பதை இந்த யோஷித ராஜபக்ஷவின் நீதிமன்ற தீர்ப்பு உறுதிப்படுத்தி இருக்கிறது. நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட விடயங்களுக்கு அமைய நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் பிரகாரம் இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தாலும் உண்மையில் அந்த சட்டத்தின் கீழ் எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்காமலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் யோஷித ராஜபக்ஷவை கைது செய்திருக்கிறார்கள். அரசியல் நாடகத்துக்காக சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதென்றால் அதற்கென சட்ட ஒழுங்கு முறைகளும் விதிமுறைகளும் இருக்கின்றன. அவற்றை பின்பற்றாவிட்டால் சட்டமே சீர்கெட்டு போய்விடும். ரெட் லேபல், சிவப்பு லேபல் ஒட்டப்பட்ட 300க்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன என்ற கருத்துக்கள் சமூகத்திலே பரவியிருக்கும் நிலையில் அவசர அவசரமாக பெலியத்தவுக்கு சென்று யோஷித ராஜபக்ஷவை கைது செய்திருக்கின்றார்கள். கொள்கலன் விவகாரத்தை மூடி மறைப்பதற்காக இந்த செய்தியை பெரிதுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று இன்னும் 2 வாரங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை கைது செய்வதற்கு தற்போதைய அனுர அரசாங்கம் திட்டம் தீட்டி வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. அதனால் 2029ஆம் ஆண்டாகும் பொழுது நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாகி விடுவார் என்ற பெரும் அச்சத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக அரசாங்கம் இவ்வாறு ராஜபக்ஷகளை குறிவைக்கிறது என்று பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணிகள் சங்கத்தின் பிரதி தலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார்.